karur karur நாடாளுமன்ற தொகுதியை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த தொகுதியில் வேடசந்தூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், விராலிமலை, மணப்பாறை போன்ற சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியது. இப்போ இந்த கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் யார் யாரெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, இதுக்கு முன்னாடி அவங்க எந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜோதிமணி காங்கிரஸ் சார்பில் வெற்றி பெற்றிருக்கார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தம்பிதுரை வெற்றி பெற்றிருக்கார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தம்பிதுரையே வெற்றி பெற்றிருக்கார். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கே சி பழனிசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலும் கே சி பழனிசாமி திமுகவின் சார்பாக வெற்றி பெற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தம்பிதுரை வெற்றி பெற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நாட்ராயன் என்பவர் தமிழ் மாநில காங்கிரசின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் முருகேசன் அதிமுகவின் சார்பாக